குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அல்லாவின் பெயரால், ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவிற்காக உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய உங்கள் கால்களை வலுப்படுத்துவார். அல்லாவின் கூற்று உண்மையானது. பாலஸ்தீன மக்களுக்கும் அவர்களின் மதிப்புக்குரிய போராளிகளுக்கும் ஆதரவாகவும், காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது இஸ்ரேல் எதிரிகள் மேற்கொண்டு வரும் இன அழிப்பு குற்றங்கள் மற்றும் ஆபத்தான ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஏமனின் ஆயுத படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் 2 என்ற அதிவேக பாலிஸ்டிக்ஸ் ஏவுகணையை கொண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு முக்கியமான ஒரு இலக்கை குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் அந்த நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்தது. இந்த தாக்குதலானது பல ஜியோனிஸ்டுவாதிகளை ஓடச் செய்தது. மேலும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் விமான பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பாலஸ்தீனத்தின் உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் உள்ள ரமோன் விமான நிலையம் எனப்படும் இடத்தில் குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கையும் வெற்றிகரமாக முடிந்தது. ஏமன் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது நடைபெறும் இன அழிப்பு, முற்றுகை, பசி மற்றும் இடப்பெயர்வு ஆகியவற்றை எதிர்கொள்ளும் நிலையில் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகத்தின் அனைத்து மக்களும் தங்கள் மத நெறி மற்றும் மனிதாபிமான பொறுப்புகளை ஏற்க வேண்டும் என தனது அழைப்பை மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த மோசமான கொடூரமான செயல்களின் மீது அமைதி காத்திருப்பது எதிரி இன்னும் அதிகமாக அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அனைத்திலும் தீங்கிழைக்க தூண்டும் விதமாக அமையும். நாங்கள் ஏற்கனவே எச்சரித்தபடி மக்கள் மற்றும் நாடுகள் எழுந்து நிற்காவிட்டால் இந்த கொடூரமான ஆக்கிரமிப்பு தாக்குதல் பல்வேறு நாடுகளையும் சென்றடையும். காசா மீது நடைபெறும் தாக்குதலை நிறுத்தி முற்றுகை நீக்கும் வரை எங்கள் கடமை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், மிகச்சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் மதிப்புடனும் சுயாட்சியுடனும் வாழ்க. ஏமனுக்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் வெற்றி உண்டாகட்டும். அல்லாவின் பெயரால், ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவிற்காக உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய உங்கள் கால்களை வலுப்படுத்துவார். அல்லாவின் கூற்று உண்மையானது. பாலஸ்தீன மக்களுக்கும் அவர்களின் மதிப்புக்குரிய போராளிகளுக்கும் ஆதரவாகவும், காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது இஸ்ரேல் எதிரிகள் மேற்கொண்டு வரும் இன அழிப்பு குற்றங்கள் மற்றும் ஆபத்தான ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஏமனின் ஆயுத படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் 2 என்ற அதிவேக பாலிஸ்டிக்ஸ் ஏவுகணையை கொண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு முக்கியமான ஒரு இலக்கை குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் அந்த நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்தது. இந்த தாக்குதலானது பல ஜியோனிஸ்டுவாதிகளை ஓடச் செய்தது. மேலும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் விமான பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பாலஸ்தீனத்தின் உம் அல் ரஷ்ராஷ் பகுதியிலுள்ள ரமோன் விமான நிலையம் எனப்படும் இடத்தில் குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கையும் வெற்றிகரமாக முடிந்தது. ஏமன் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது நடைபெறும் இன அழிப்பு, முற்றுகை, பசி மற்றும் இடப்பெயர்வு ஆகியவற்றை எதிர்கொள்ளும் நிலையில் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகத்தின் அனைத்து மக்களும் தங்கள் மத நெறி மற்றும் மனிதாபிமான பொறுப்புகளை ஏற்க வேண்டும் என தனது அழைப்பை மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த மோசமான கொடூரமான செயல்களின் மீது அமைதி காத்திருப்பது எதிரி இன்னும் அதிகமாக அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அனைத்திலும் தீங்கிழைக்க தூண்டும் விதமாக அமையும். நாங்கள் ஏற்கனவே எச்சரித்தபடி மக்கள் மற்றும் நாடுகள் எழுந்து நிற்காவிட்டால் இந்த கொடூரமான ஆக்கிரமிப்பு தாக்குதல் பல்வேறு நாடுகளையும் சென்றடையும். காசா மீது நடைபெறும் தாக்குதலை நிறுத்தி முற்றுகை நீக்கும் வரை எங்கள் கடமை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், மிகச்சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் மதிப்புடனும் சுயாட்சியுடனும் வாழ்க. ஏமனுக்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் வெற்றி உண்டாகட்டும்.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية والتصعيد الخطير الذي يقوم به العدو الإسرائيلي بحق إخواننا في قطاع غزة. وفي إطار الرد على العدوان الإسرائيلي على بلدنا، نفذت القوة الصاروخية في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية، وذلك بصاروخ باليستي فرط صوتي نوع فلسطين 2، مستهدفا هدفا حساسا للعدو الإسرائيلي في منطقة يافا المحتلة. وقد حققت العملية هدفها بنجاح بفضل الله، وتسببت في هروع الملايين من قطعان الصهاينة الغاصبين إلى الملاجئ. ونفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية استهدفت ما يسمى بمطار رامون في منطقة أم الرشراش جنوبية فلسطين المحتلة، وقد حققت العملية هدفها بنجاح بفضل الله. يجدد اليمن دعوته لكافة أبناء الأمة العربية والإسلامية بتحمل مسؤولياتهم الدينية والأخلاقية والإنسانية تجاه إخواننا في قطاع غزة، الذين يتعرضون للإبادة الجماعية والحصار والتجويع والتهجير على مرأى ومسمع من العالم. إن الصمت على هذه الجريمة المروعة والبشعة سيدفع العدو للتمادي أكثر على كافة البلدان العربية والإسلامية. وكما حذرنا سابقا فإن هذا العدوان الإجرامي الوحشي سيصل إلى مختلف البلدان ما لم تتحرك الشعوب وتتحرك الدول للصمود والمواجهة. مستمرون في تأدية واجباتنا حتى وقف العدوان على غزة ورفع الحصار عنها. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء 24 من ربيع الأول 1447 للهجرة، الموافق للسادس عشر من سبتمبر 2025، صادر عن القوات المسلحة اليمنية.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.